கவி விருந்தினர் கவி அண்ணல் நபியின் புண்ணிய பாதை. கவிஞர் சோழபுரம் தாகா அவர்கள் எழுதிய கவிதை நூலின் நான்காவது அத்தியாயம் இளந்தென்றல். தம்பி மகன் முகம்மதை தன் வீட்டிற்கு அழைத்து வந்த அபுதாலிப் தம் மக்களை விட முகம்மதை வளர்ப்பதில் முனைப்பின் உச்சத்திலிருந்தார். தம் விழி வீட்டில் முகம்மதை வாசலாய் வரைந்து கொண்டார். ஏழை குடிசையில் வாழ்ந்த அபுதாலிப்பிற்கோ முகம்மதிற்கு கல்வி அங்கியை காலத்தோடு அணிவிக்க முடியவில்லையே எனும் ஏக்கம் முள்ளாய் தைத்தது. முகம்மதோ சிந்தனை அறிவை சிறைப்படுத்துவதிலேயே தீவிரமாக இருந்தார். விளையாட்டுச் சிறுவர்கள் அழைப்பு பந்தை வீசிய போதெல்லாம் அவர்கள் எண்ணங்கள் சிந்தனை சிகரங்களில் சுற்றி கொண்டிருக்கும். முகம்மதின் ஒழுக்க அழகும் அன்பு பார்வையும் அருள் சுமந்த முகமும் அபுதாலிபிற்கு அளவிட முடியா பாசத்தை பெருகச் செய்தன. அரபு நாடு முழுதும் பஞ்சத்தீ பற்றி கொண்டது. தனிமை தவழும் இடத்திற்கு தம்பி மகனை அழைத்து அருள் மழையை பொழிய ஆண்டவனிடம் இறைஞ்சுமாறு அன்புடன் அபுதாலிப் வேண்டினார். முகம்மது இறைஞ்ச அடைமழை அருளாய் பொழிந்தது. அரபுலகம் செழிப்பை சேமித்தது. வணிகக் கப்பலேறி வாஞ்சையுடன் சிரியா செல்ல ஆயத்தமானார் அபுதாலிப். நானும் வருவேன் உங்களோடு, நயமாக வேண்டினார் முகம்மது. நீ சிறுவன், பாலை பயணமோ நீண்டது, உடல் ஒத்துக்கொள்ளுமா? ஆதரவாய் கேட்ட அபுதாலிபிடம், யானோ சிறுவன், பன்னிரண்டு வயது என்னில் படர்ந்து விட்டது. பயண சூட்டை தாங்கும் பக்குவம் படைத்தவன் அளிப்பான். முகம்மதின் துணிந்த பதில் வர்த்தக பயணத்தில் தொற்றிக்கொள்ள வைத்தது. பாலை வானில் ஒட்டக மேகம் ஊர்ந்து சென்றது. முகம்மதின் இதயமோ சுற்றுப்புறத்தை சுவாசித்தது. விண்ணோடையில் நீந்தும் நட்சத்திர மீன்களுடன் மானசீகமாக பேசி அண்டவெளி அற்புதத்தை விழிகள் விழுங்கின. பாலையின் வெப்பத்தை பருகிய கண்கள் சோலையின் குளிர்ச்சியை சுவைக்கத் தொடங்கின. சிரியாவின் செழிப்பு சரியாக உட்கார்ந்து கொண்டது முகம்மதின் உள்ளத்தில். தம் உடல் தோட்டத்தில் புது புது உணர்வு விதைகள் வேரூன்றுவதை உணர்ந்து கொண்டார் முகம்மது. பயண பாதையிடையே வேதக்கடலில் மூழ்கிய புகைரா எனும் முதியவர் முகம்மதை முழுதாய் நோக்கி, தீர்க்கதரிசியின் அடையாளம் தென்படுகிறது இவரிடம், கவனப் போர்வையுடன் காத்து வளர்ப்பீர். அபுதாலிப் அவர்களோ வர்த்தக பயணத்தை விரைவுடன் நிறைவு செய்தார். சிரியா வர்த்தக பயணம் சிறியவர் முகம்மதின் உள்ளத்தில் பேரண்டத்தின் பேரதிர்வை பதியச் செய்தது.